புரியாத பார்வை முதல் தரம், புன்னகையால் ஒரு முத்தம், தொடர்ந்தது சின்ன வார்த்தைகளின் திருமணம். அடிக்கடி பார்த்தோம், அறியாமல் தேடினோம், அந்த தேடலில் புதைந்தோம்... மழைதோறும் நினைவாய், காற்றோடும் வார்த்தையாய், கள்ளூறும் கவிதையாய், உள்ளூறும் உறவாய். புதிய பயணம் சென்றேன், உரிய கவனம் தந்தேன். சொல்லாத சொல்லில் சொல்லிக் கொண்டது சொந்தம், புரியாத புன்னகையில் பூத்துவிட்டது பந்தம். தெரியாத உணர்வுகள் விழித்தது அநேகம், விழிகளில் விழுந்தது உன் சினேகம். நேரம் கடந்து சென்றாலும், வழி தவறி மாறினாலும், விழி தேடியது உன்னைத்தான், விழித்து இருந்தது உறவுதான். மௌனம் நெருக்கியது, உள்ளத்தை உருக்கியது. அப்போதெல்லாம் பார்வை பேசாமல் தான் போனது, நினைவு பேசித்தான் போனது. என் நினைவுக்கு உன் பார்வை பதில் சொன்னது. இப்போதெல்லாம் நினைவு பேசாமல் போகிறது, பார்வை நினைவை தின்கிறது. பார்வைக்கு பயந்து போனால் நினைவுக்கு நிம்மதி உண்டு, அதுதான் காதலாம். ஏனெனில், ஆரம்பத்திற்குப் பிறகு அடங்கிப் போதலே காதல் எனப்படுகிறது.